மப்பேடு வியாபாரிகளுக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பயிற்சி. உணவுப் பொருட்களில் கேடு விளைவிக்கும் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என அறிவுரை. தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் மப்பேடு புத்தூர் வட்டார அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் உணவகம்,பேக்கரி மற்றும் விடுதி உரிமையாளர்களுக்கான உணவு பாதுகாப்பு குறித்து ஒருநாள் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் பதுவஞ்சேரியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. தாம்பரம் மாநகராட்சி உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் டாக்டர் செந்தில் கலந்து கொண்டு வணிகர்களுக்கு பாதுகாப்பு பயிற்சி அளித்தார். தொடர்ந்து துரித உணவகங்கள், பேக்கரி, ஓட்டல்களில் பணிபுரிபவர்கள் மற்றும் உரிமையாளர்களுக்கு உணவுப் பொருட்களை எவ்வாறு கையாளுவது என்பது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. அப்போது பொதுமக்களின் உடலுக்கு கேடு விளைவிக்கும் பொருட்களை உணவுகளில் கலப்பது, சேர்ப்பது முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். கலப்பட பொருட்களால் பல்வேறு நோய்களுக்கு பொதுமக்கள் ஆளாக நேருகிறது. மேலும் போதைப் பொருட்களை ஒருபோதும் நமது கடைகளில் விற்பனை செய்யக்கூடாது எனவும் அறிவுரை வழங்கினார். பயிற்சியின் நிறைவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சென்னை மண்டல தலைவர் அமல்ராஜ், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் இந்திரஜித், இளைஞரணி தலைவர் மாதவன், செய்தி தொடர்பாளர் பாபு உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மஃபேடு வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் செய்திருந்தனர்.